வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மலேசியா ஈப்போ புந்தோங் ஓம் ஸ்ரீ வீரமுத்து மகா காளியம்மன் குங்குமாங்கி ஆலயத்தில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் சித்திரை தீமிதி திருவிழா. மலேசியா நாட்டில் தமிழர்கள் அதிகமாக வாழ்ந்து வரும் பகுதி பேராக் மாநிலம் ஈப்போ புந்தோங் ஆகும். இப்பகுதியில் தமிழர்கள் வணங்கும் ஆலயங்கள் அதிகமாக அமையப்பெற்றுள்ளது. மலேசியா பேராக் மாநில ஈப்போ புந்தோங் செக்கடி ஜலான் சுங்கை பாரியில் அருள்பாலிக்கும் ஓம் ஸ்ரீ வீரமுத்து மகா காளியம்மன் குங்குமாங்கி ஆலய கும்பாபிஷேகம் கடந்த இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இக்கோவிலில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ வீரமுத்து மகா காளியம்மன் நெற்றியிலிருந்து குங்குமம் கொற்றியதாக முன்பு இப்பகுதியில் வாழ்ந்த பொதுமக்கள் இன்றும் நினைவுகூர்ந்து வருகின்றனர். இதை குறிக்கும் விதத்தில் இக்கோவிலுக்கு குங்குமாங்கி என்ற பெயர் வைத்துள்ளனர். மலேசியாவில் வாழ்ந்து வரும் தமிழர்கள் மற்றும் பலர் இக்கோவிலில் சிறப்பு பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள் செய்து வருகின்றார்கள். இத்தகைய சிறப்புமிக்க இக்கோவிலில் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் சித்திரை தீமிதி திருவிழா நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை முன்னிட்டு கடந்த இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொடியேற்றத்துடன் துவக்கப்பட்ட நிகழ்ச்சியில் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பூச்சொரி வைபவம் நடைபெற்றது. புந்தோங் காளியம்மன் ஆலயத்திலிருந்து சிறப்பு ரதங்களில் விநாயகர், முருகர், மதுரை வீரன், பெருமாள், விஸ்வநாதர், விசாலாட்சி உள்ளிட்ட சுவாமிகளுடன் ஏராளமான பெண்கள் பூக்கூடைகள் மற்றும் சீர்வரிசைகள் ஏந்தி கோவிலுக்கு ஊர்வலமாக வருகை தந்தனர். பெண்கள் ஏந்தி வந்த பூக்கூடைகளில் இருந்த பூக்கள் மூலம் அம்மனுக்கு சிறப்பு மலரபிஷேகம் செய்யப்பட்டது. பாரம்பரிய தமிழ் கலாச்சாரப்படி பல்வேறு நாட்டுப்புற கலை குழுவினரின் கரகாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, பொம்மையாட்டம், கோலாட்டம், மேள தாளங்களுடன் சிறப்பு வானவேடிக்கை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஓம் ஸ்ரீ வீரமுத்து மகா காளியம்மன் பரிபாலன சபா தலைவர் எஸ் லட்சுமணன், துணைத் தலைவர் எம் வேலாயுதம், செயலாளர் டி விக்னேஸ்வரன், துணைச் செயலாளர் ஏ கார்த்திகேசு மற்றும் பொருளாளர் பி காளிமுத்து ஆகியோர் செய்திருந்தனர். மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தீமிதி திருவிழா நிகழ்ச்சியாக காலை ஆறு மணிக்கு மேல் சிறப்பு பாலாபிஷேகம், யாககால பூஜை, அஷ்டோத்திர சங்காபிஷேகம், விசேஷ அலங்கார ஆராதனைகளுடன் மகேஸ்வர பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பகலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஆறு முப்பது மணிக்கு விசேஷ பூஜை, சக்தி கரகம் சுங்கை பாரி ஆற்றங்கரையிலிருந்து அக்னி சட்டி ஏந்தி ஆலயம் வலம் வருகின்றனர். தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு பூக்குழி இறங்குதல் என்ற தீமிதி திருவிழா நடைபெறுகிறது.